சசின்னு சொல்லுங்க.
விரிக்கிறே, அதுக்குள்ள உள்ள இது போடுற மண்ணெல்லாம் அதுக்குள்ள இட்டுக்குறே, இட்டுட்டு ஒரு அழகா கேக் தரு.
ஆ. ஆ. ஆ.
நான் அழகாக கேட்கணும்.
நாங்களும் தான் அழகா.
அப்பா கேக் கேட்போம்.
நான் தான் அப்பா.
நல்ல காடுங்க அப்பா. பிரெட் மாதிரி உடை உடைஞ்சு போட்டு நம்ம பிரெட்
எந்த அழகான கேக் உங்களை கூடாம இன்னும் செய்ய முடியல.
அதுல வைக்கலாம். சீனி போடலாம், உப்பு போடலாம். உப்பு கணக்கு உப்பு தண்ணியோட ஊற்றுவோம். தண்ணி பிறஞ்சி பிறஞ்சி ஊற்றுவோம். டேய் மண்டாடி, தண்ணி ஊற்றுவாடா.
ஆ, ஏன்
கட்டி தண்ணி தாவாடி.
நான் யாரு? நான் கிடைக்கிறேன். நான் கேக் வேலை.
பாவம்
ம்.
பெரிய சின்னந்தி கடிக்கும்ல?
கடிக்குமா? பெரிய சிலந்தில சின்ன குட்டி சிலந்தி பாவம். இப்ப இல்ல அண்ணா, இப்ப இல்ல அண்ணா, இல்ல அண்ணா, தூக்கி விடுறீங்க. வாத்தி வாழ் மச்சான், வாத்தி வாழ், வாத்தி வாழ் சொல்றேன்.
இந்த எங்க பேரு இந்த தண்ணி அடிச்சு
ஓ,
செஞ்சு காட்டுறது வந்து பேர் தெரியாது.
பேர் தெரியாது.
இன்னொன்று இருக்கிறா. ஆனா
என்ன செய்கிறீங்க நீங்கள் அதுக்குள்ள?
சோடா.
ஆ,
சோடா நாங்க ஃபுல்லா சோடா செய்யறோம்.
சோடா இங்க பாரு, இங்க சோடா பிரி.
ஆ
சோடாவை காட்டுங்க பாப்போம்.
இந்த நல்லா அடிக்கணும் சோடா.
சரி சோடா.
சோடா நல்லது.
ஓ இதெல்லாம் நடக்குது.
என்ன?
சோடா சோடா அழகா சோடா.
சோடா
Super soda.
பா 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 பா.
நல்ல சோடா. அந்த
ஒரு நல்ல சோடா. நீங்க என்ன சூப்பரா இருக்கீங்களா இல்லையா?
ம்.
நல்ல
தம்பி கையை எப்படி
தண்ணி வரல.
கொண்டு போடுங்களா? கொண்டு போடுங்க. கரைக்கிட்டோம். அரை கரைக்கிட்டோம். கொண்டு போடுங்க.
என்ன கரைஞ்சிட்டேன், கொஞ்சம் கரைஞ்சிட்டேன். நீங்க என்ன?
என்ன செய்கிறீர்கள்?
நாங்க ரெண்டு பேரும் சோடா செய்றோம்.
சோடா சோடா இந்த இருக்கு soda.
Soda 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 colour வேற கலர்
சோடாவா?
அழகான சோடா.
வேற அழகான சோடா.
கையெடுங்க, இங்க பாருங்க எல்லாரும்.
ஏ என்ன தண்ணி தண்ணி சோடா நல்லா பறகுது பறகுது ஓட்டணுக்குள்ளால.
இங்க சோடா.
ஆ நல்ல சோடா தண்ணி
கால் எடுத்து மிதிக்கலாம், குடிக்கலாம்.
சோடா. ஓ குடிக்கலாம், கலந்து குடிக்கிட்டே குடிக்கலாம். நல்ல நல்லது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கையெடு.
கடுமையா குடிக்கிற சோடா.
ஓ
ஐஸ் கட்டி போடுறேன்.
இது சாக்லேட் கால்.
மண்
இந்த இந்த அளவுக்கு நான் தான் போட்டிருக்கேன் சாக்லேட் கால்.
சர்க்கரைக்குள்ள முடி போட்டுட்டேன்.
என்னென்ன செஞ்சு சோடாக்கு என்னென்ன செய்கிறீர்கள்? எப்படி செஞ்சு
சோடாக்கு என்ன கலர் இருந்தா
சோடாக்கு என்ன எப்படி செய்கிறீர்கள் இப்போ சோடாவை நீங்கள்?
மண்ணை போற மண்ணை போற.
சோடா அப்படியா மிதிக்கிறேன்.
ஒரு ஒரு ஆள் சொல்லுங்கள், சசின்னு சொல்லுங்கள்.
மிதிக்கிறேன்.
ஆ
அதுக்குள்ள உள்ள இது போடுற மண்ணெல்லாம் அதுக்குள்ள எடுக்கிறேன்.
ஆ ஆ
எடுத்து ஒரு அழகா கேட்கிறேன்.
அதான் இப்படி மாடுக்குள்ள பாண்டி பந்தி இருந்தா அப்படி சோடா மாதிரி இருக்கு.
அத மண் எடுத்து போட்டு வேற வச்சு போட்டு இந்த தண்ணி இல்ல, அதான் சோடா.
ஆ சரி சரி.
முக்கியமான வேலை இதான்.
ஓ, முக்கியமான வேலை என்னப்ப?
ஆ ஒழுங்க
ம்
முக்கியமான கடு முக்கியமான
ஒழுங்குங்க.
முக்கியமான கடு முக்கியமான வேலை.
நீ என்ன
இது போடு.
ம் சரி, முதலாவது வருத்தம் வந்துட்டு ஒரு ஆளுக்கு.
வருத்தம் இங்க வராது. அது சோடா சோடா செஞ்ச வருத்தம் வராது.
கையெடுங்க கையெடுங்க.
ஆ சோடா செஞ்ச வருத்தம் வராதா? ஆ சோடா செஞ்ச வருத்தம்
அப்படி புதக்கு.
சரிங்கடாப்பா.
நீங்கள காடு சொல்ல.
காலடு காலடு ஏ காலடா காலடு.
ஆ அப்படித்தான் சரி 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 விடுதுல
சரி சரி. ஏய் காலடா.
விடுங்க விடுங்க.
விடுங்க விடுங்க கை. அப்படி
கையெடுங்க சாப்பி.
கை கழுவுற அந்த இருக்குதா?
சோடா குடிக்கிறேன்.
நல்லா கால் வச்சு சோடா குடிக்கிறேன்.
மீன் எடுக்கலாம் மைக்கில்.
ஆ
மீன் மட்டும்
இந்த மீன் எடுங்க எடுங்க, இதெல்லாம் எடுங்க. சசி சசி இருக்கு. நல்ல கால் அள்ளுங்க. இங்க இருக்கு.
இப்போ என்ன செய்யணும்? உள்ளுக்கு முடிக்கிற மண் அவ்வளவு முடியும். அதுக்கு உள்ள மண் எடுத்து போட்டா அதெல்லாம் சோடா. இது கேக் கூட வேற வைக்கப்படும். கேக்கால் அள்ளிட நம்ம எல்லாரும் இங்க இதை பிடிச்சிட்டு இருக்கீங்க.
சட்டி எல்லாம்.
புறக்குறல்ல எல்லாரும் இதை பிடிச்சிட்டு இருக்கீங்க. சசி புறக்குறல்ல எல்லாரும் கேட்க விட மாட்டேங்க. நீ அள்ளு.